ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல பயிற்சி ஆகியிருக்காங்க, இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக இந்த மாதம் உங்களுடைய தொழில், வேலை, நிதிநிலை, ஆரோக்கியம், கல்வி இது சம்மந்தமான விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பரில் குவியக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சுப காரியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஏன்னா கிரக நிலைகள் எல்லாமே ஒரு சுப கிரகங்களாக வந்து கூட போகிறாங்க. இதனால் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களானது காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் 2026இனுடைய ஒரு அடித்தளம் அப்படின்னு இந்த மாதத்தை வச்சுக்கோங்களேன். 2026 தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்க போகுது. அதனுடைய ஒரு சில விஷயங்களை நீங்கள் இப்பயே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான் முக்கியமாக இந்த மாதத்திற்கான பலன்களை வந்து நிர்ணயிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே தனுசு ராசியில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் அப்படின்னு 4 சுபகிரகங்கள் நுழைய போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகமும் வந்து உருவாக போகுது. இந்த யோகம் உங்களுக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா புதிய புதிய வாய்ப்புகளை கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், வாழ்க்கையில் நீங்களும் ஒரு உயரத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழியை வந்து காட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்திகள் சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். இந்த டிசம்பரில் இருக்கக்கூடிய கிரகங்களில் முதல்ல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 8வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ 8ல் குரு இருக்கிறதுனால ஆரோக்கிய பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகளை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயம்னா ஆரோக்கியம். அடுத்து சனி ராகு பார்த்தீங்கன்னா 4வது வீட்டில் சனி பகவானும் 3வது வீட்டில் ராகு பகவானும் இருக்க போகிறாங்க. இதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் இல்லைன்னா தொழில் சம்பந்தமாக ஏதாவது ஒரு பயணம் இதெல்லாம் வந்து இந்த டிசம்பரில் போகிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஏன்னா முன்னாடியே 4 கிரகங்களுடைய சேர்க்கை பார்த்தாச்சு. தனுசு ராசியில் தான் இந்த கிரகங்கள் எல்லாம் சேர போகிறாங்க. அதனால் இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. என்னென்ன வகையில் அப்படின்னா இந்த சதுர்கிரக யோகம் அப்படின்றது சாதாரணமாக உருவாகாது. இந்த கிரகங்கள் வந்து ஒன்று சேரக்கூடிய நிலையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கும். நம்மளாலேயே வந்து சாதிக்க முடியும், நம்மளாலேயே எல்லாம் முடியும் அப்படின்ற மாதிரியான உணர்வுகளை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். ஸோ தன்னம்பிக்கை அதிகமாகும், உற்சாகம் கிடைக்கும். இதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்போட ரொம்ப ஈடுபாடோட உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க.
ஒருவேளை நீங்கள் அந்த ஈடுபாட்டோட வேலையில் நுழையிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் முன்னேற்றமும் இருக்கும். புதுசாக ஒரு சில திட்டங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து தோண ஆரம்பிக்கும். அந்த திட்டங்களில் பணிபுரியறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களுடைய கிரியேட்டிவ்னஸ் தான் இந்த டைமில் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களை வந்து முன்னேற்றி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் முன்ன கொண்டு வாங்க, செயல்படுத்துங்க. இது எல்லாமே நீங்கள் யோசித்து மட்டும் வச்சிட்டு இருக்கிறதுனால எந்த வகையிலையுமே வந்து உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதை நீங்கள் செயல் வடிவமாக்கும் பொழுது தான் அதற்கான நல்ல மாற்றங்கள் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வேலை சம்பந்தமாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சவால்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சனியும் ராகுவும் வந்து அந்த மாதிரி சரியான இடத்துல இல்லை. அந்த பட்சத்தில் உங்களுக்கு சவால்கள் இருந்தாலுமே கூட தனுசு ராசிக்காரங்க இதெல்லாம் பார்த்து பயப்படாமல் துணிச்சலோட தைரியமாக கடினமான உழைப்புகளை போட்டிங்க அப்படின்னா நீங்களும் முன்னேற்றம் அடைய முடியும். நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு தான் முன்னாடி வந்தாகணும். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்த உடனே பயப்படாதீங்க, துணிஞ்சு செய்யுங்க. அதில் நல்லதோ கெட்டதோ வெற்றியோ தோல்வியோ அது நான் செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். அதனால் ஒரு தடவை நீங்கள் தோல்வி அடைஞ்சிங்கன்னா அது உங்களுடைய அனுபவமாக எடுத்துக்கோங்க. அடுத்த முறை அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. சரியான முறையில் திட்டமிட்டிங்கன்னா கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். ஸோ ஒரு செயலை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து செயல் வடிவமாக்குறீங்க அப்படின்றது உங்களுடைய கையில் தான் இருக்குது. இந்த மாதிரியான நேரத்தில் நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத செலவுகள் இருக்கும். இந்த மாதிரி எதிர்பாராத நேரத்தில் வரக்கூடிய செலவுகள் உங்களுடைய நிதியை வந்து இழக்க செய்யும். கையில் வச்சிருக்கக்கூடிய சேமிப்பை கரைக்கும். தொழில் ரீதியாக எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக பிளான் பண்ணவே கூடாது. ஸோ பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யார் ஒருத்தங்க சரியான திட்டமிடலோட பட்ஜெட் போட்டு உங்களுடைய வேலைகளை செய்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரம் நிதி இழப்பீடுகளை எல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கான நேரமும் இருக்கிறதுனால கவனமாகவும் இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அதே நேரம் செலவும் இருக்குங்கும் போது அந்த உழைப்புக்கான பலன்களை நீங்கள் அடைஞ்ச ஒரு ஃபீலிங்கே உங்களுக்கு வந்து வரவே வராது. ஏன்னா இங்கே வர்றது தான் தானே செலவாயிடுது, அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு கிடைக்கும்? அப்படி தான் இந்த மாதம் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, பொருளாதாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அடுத்த வருடம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. தொழில் வேலை இதில் எல்லாமே நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ புதிய வேலை தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களாம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். 2026 உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதத்தையே வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் செய்யுங்க. இந்த மாதத்துலேயே வேலையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கடினமாக உழைக்கணும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் அப்படின்னு எல்லாருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா புதிய திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து சிறப்பாக வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் பெருசாக வந்து பிரச்சனைலாம் இருக்காது. வியாபாரத்தில் முன்னேற்றம் தான் வந்து இருக்கும். குருவினுடைய நிலைப்பாடு உங்களுக்கு இந்த டைமில் தொழிலில் நல்ல லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். லாபத்தை அள்ளி கொடுக்கும். புதிய யோசனைகளை செயல்படுத்தி நீங்கள் முன்னேற்றமும் அடைவீங்க. எட்டாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால அடிக்கடி உடல்நல பிரச்சனைகள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து நீங்கள் பாதிப்படைஞ்சிட்டே இருப்பீங்க. ஸோ நீங்கள் பார்த்து கவனமாக விழிப்போடு வந்து இருக்கணும். அடிக்கடி வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. நல்ல உணவுகளை வந்து சாப்பிடுங்க. போதுமான அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. இதை மூணையும் நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னாவே கண்டிப்பாக ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்க முடியும். அதே போல் மாணவர்களுக்கு கல்வி பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும். அதிகமான முயற்சிகளை செய்கிறீங்க அப்படின்னா அதற்குரிய முடிவுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த டைமில் தனுசு ராசியுடைய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் புத்திசாலித்தனம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கடினமான வேலையாக இருந்தால் கூட நீங்கள் அசால்ட்டாக செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுவீங்க. அது பார்க்குறவங்களுக்கு தான் கஷ்டமாக தெரியும். ஆனால் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டமாக தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது. அதே போல் குடும்ப உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு உணர்வோடு நீங்கள் வந்து இருக்கணும். ஸோ குடும்பம், நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய குடும்பத்துக்காக நம்ம எல்லாம் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அர்ப்பணிப்போடு வந்து இருங்க. பொறுப்போடு நடந்துக்கோங்க. பொறுப்பு இருந்தால் மட்டும்தான் குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் காதல் உறவுகளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சராசரியாக இருக்கும். பெருசாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. சவால்கள் எது வந்தாலுமே அதை துணிச்சலோடு வந்து எதிர்கொள்ள தயாராக இருங்க. அப்படி தான் இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய உறவுகளை நீங்கள் வந்து தக்க வச்சிக்க முடியும். யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய உறவினுடைய வலிமையை வந்து காட்டுங்க. அவங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே திருமணம் ஆகியிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தினுடைய முதல் வாரங்கள்லாம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. மாதத்தினுடைய நாட்கள் போக போக மாத இறுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இருக்கெல்லாம் வந்து குறைஞ்சி உறவு நிலைகளில் நல்ல ஒரு பிணைப்பானது ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ கணவன் மனைவியினுடைய உறவும் அப்படி தான். உறவு அப்படிங்கும்பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரோடையும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கும். எல்லாமே இந்த டிசம்பர்லேயே வந்து நடந்துடும். 2026 சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வந்து மாறுறாரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் இதையும் வந்து தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்க இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூலமாக நடக்கக்கூடிய பாதிப்புகளை பெருசாக வந்து எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒரு ராசிக்கு மட்டும்தான் சனி நடக்கும் அப்படின்றது கிடையாதுங்க. எல்லாருக்குமே சனி நடக்கும். ஒவ்வொரு வகையில் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செயல்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக மாறப்போறார். இப்போ அஷ்டம சனியாக நடந்துகிட்ருக்காரு. இன்னும் மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக மாறிடுவார். இதை தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே சனி எந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் குடும்ப நிலையும் வந்து இருக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாத்துக்குமே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பரிகாரங்கள் செய்யுங்க, எளிமையான வழிபாடுகள் செய்யுங்க. இதை மாதிரியான செய்யும் பொழுது குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. பொதுவாக இது மாதிரியான எளிமையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள், பாதிப்புகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டைமில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, கோவிலில் நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களால் முடிந்த பங்களிப்பை நீங்களும் வந்து கொடுங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப மிக உகந்த நாள் அப்படின்னா வியாழக்கிழமை தான். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவானுக்கு உரிய நாளில் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற பொருட்களை நீங்கள் தானம் செய்யுங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்காவது நீங்கள் தானம் செய்யுங்க. அதே போல் தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இது மாதிரியான எளிமையான வழிபாடுகளை செய்கிறதுனாலேயே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைச்சிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. அதுவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.